பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
இந்திய ஜனநாயக கட்சியில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கான கலந்தாய்வு கூட்டம் செங்கல்பட்டில் இன்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தற்போதைய அரசியல் சூழல், கட்சியினர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் உரையாற்றிய IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடத்த திட்டமிட்டு இருப்பதாக கூறினார். மக்கள் ஒரு நல்ல கட்சி வராதா என ஏக்கத்தில் இருக்கிறார்கள் எனவும், ஆனால் வேறு வழியில்லாமல் மீண்டும் மீண்டும் அவர்களையே தேர்வு செய்து வருகின்றனர் எனவும் குறிப்பிட்டார். மக்களை வறுமையிலேயே வைத்திருக்கும் ஆளும் கட்சியினர் மக்களை குடிக்க வைத்து இலவசங்கள் கொடுத்து தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்து வாங்கி விடுகிறார்கள் என சாடினார்.
ஆளுகிற கட்சி வந்து ஒரு 100% ஓட்டு வாங்கிலாம் ஜெயிச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்கல. அவங்களுக்கு இருக்கிறது ஒரு 25-30% ஓட்டு. அது கூட பல வருஷமாக அந்த கட்சியிலேயே இருந்துக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு பணம் கொடுத்தா ஓட்டு போட்டான் அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் நாம் நல்ல வாக்காளர்களை உருவாக்குவது, அதற்காக மக்களிடம் வாக்காளரிடம் திரும்ப திரும்ப அவங்க நெருங்க போய் பேசுவதன் மூலமாக நிச்சயமாக சரி இந்த தம்பி அவனோட பரவாயில்ல, பார்த்தவனை விட இவன் புதியவன் பரவாயில்லை அப்படிங்கிற மனப்பான்மையை எண்ணத்தை நீங்கள் உண்டாக்கணும். பணம் மட்டுமே கொடுத்து கூட்டம் கூட்டுறாங்க. அப்படி இல்லாமல் நம்ம அந்த 10,000 பேரும் உங்களால் தெரிஞ்ச ஒரு 5 பேர், உங்கள் குடும்பத்தில் 5 பேர் கொண்டு வந்தீங்கன்னா அது பெரிய மாநாடு, அது பெருமைக்குரிய மாநாடு. நம்மளை எல்லா கட்சிகளும் பெரிய கட்சியோ மற்ற ஆளுற எல்லா கட்சிகளும் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இதையடுத்து பேசிய இந்திய ஜனநாயக கட்சியின் செய்தி ஊடகம் மற்றும் விளம்பர பிரிவு செயலாளர் முத்தமிழ் செல்வன், பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் ஒரு லிங்க் அனுப்பிச்சுட்றோம். அந்த லிங்கில் தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கங்க. நம்ம தொகுதியில் எத்தனை பூத்து, செங்கல்பட்டுக்கு வந்து 408 பூத்து, 4 சட்டமன்றம் இருக்குது. 4 சட்டமன்றத்துக்கும் உள்ள வாக்குச்சாவடி இந்த government higher secondary school, private school. ஏன்னா இதை நீங்கள் பக்காவாக தரவாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா தான் அந்த தெருவில் இருக்கிறவனா அந்த பூத்துக்கு இன்சார்ஜாக போடணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. கட்டாயம் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க பூத்துக்கு இன்சார்ஜ் போட்டால் எக்காரணத்தை கொண்டு அவங்கள விலைக்கு வாங்க முடியாது. நீங்கள் இருக்கிற இடத்துல தட்டினீங்கன்னா, இப்போ தொட்டி ஒன்றியம், முசிறி ஒன்றியம், இந்த ஊர், இதுக்கு யார் பூத்தை இன்சார்ஜு அது முத கொண்டு வர அளவுக்கு ஹைடெக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய முழு எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி நல்ல நிர்வாகிகள், அருமையான பூத் ஏஜெண்ட்டு அனைவரும் போடப்படும்.
இதையடுத்து பேசிய IJK இணை பொதுச் செயலாளர் சண்முகம், தெருமுனை கூட்டங்களில் இந்திய ஜனநாயக கட்சியின் கொள்கைகள் தெரியப்படுத்த வேண்டும் எனவும், அனைத்து இடங்களிலும் இந்திய ஜனநாயக கட்சியின் கொள்கைகள் மக்களிடம் மிக குறுகிய காலத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
லேர்ன், லீப், லீடு. ஓகேங்களா? அதுக்கு தான் இது. இங்க கற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுக்கான வழிமுறைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு அதை நோக்கிய பயணங்களை மேற்கொண்டு இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இந்த இந்திய ஜனநாயக கட்சியின் ஒரு தொண்டன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற தொடர்ச்சியான பயிற்சிகள் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். உயர்மட்ட நிர்வாகிகள் அனைவருமே அந்தந்த மாவட்டங்களுக்கு வந்து உங்களோடு இணைந்து அனைத்து நிர்வாகிகளையும் பூர்த்தி செய்து வருவார்கள். ஏப்ரல் 2வது வாரத்தில் தமிழ் புத்தாண்டை அடுத்து நாம் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை, கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை நாம் இளையவேந்தர் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய நிறுவன தலைவர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும் நாம் நிரூபித்து காட்ட வேண்டும்.
இதையடுத்து பேசிய IJK கொள்கை பரப்பு செயலாளர் நெல்லை ஜீவா, மும்மொழி கொள்கையில் டாக்டர் பாரிவேந்தர் எடுத்த நிலைப்பாடு குறித்து பெருமிதம் தெரிவித்தார்.
நீங்கள் பேச வேண்டிய நிறைய இருக்கிறது. நீட்டை பத்தி சொன்னாங்க, நீட்டு முடிஞ்சுச்சு, அதை வச்சு அரசியல் பண்ணி ஆட்சிக்கே வந்துட்டான், 4 ஆண்டுகள் அவன் இருந்துட்டான்னு சொன்னார். இப்ப எதை எடுத்திருக்காங்க? மும்மொழி கொள்கையை எடுத்திருக்காங்க. தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை அனைவரும் எதிர்க்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது தலைவர், உத்தம தலைவர் என்பதை நீங்கள் எல்லாரிடத்திலும் கொண்டு போய் செல்ல வேண்டும், சேர்க்க வேண்டும். 5 மொழியும் மறைந்து விட்டது. கிரேக்க மொழி முடிந்து விட்டது, லத்தீன் மொழி முடிந்து விட்டது, விவிலியம் எழுதிய அந்த மொழி புதுப்பிக்கப்பட்டு விட்டது. நான்காவது சீன மொழி. சீன மொழிக்கு படங்கள் போலதான் அந்த எழுத்துக்கள் இருக்கும். அது எந்த நாட்டுக்கும் அதனால் புரோஜனம் கிடையாது, சீனாவை தவிர. ஆகவே ஐந்தாவது மொழியும் நான்காவது மொழியும் அழிந்து விட்டது. சமஸ்கிருதம் எங்காவது இருவர் சமஸ்கிருதத்தில் பேசியதை எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா? கிடையாது. சமஸ்கிருதம் ஓதுவதற்கும் அதற்கு எழுத்தும் கிடையாது. ஆகவே சமஸ்கிருதமும் அழிந்து விட்டது. ஆனால் அழியாத ஒரே மொழி தமிழ் மொழி, அதை எவராலும் அழிக்க முடியாது. ஆகவேதான் நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன். தமிழ் என்றும் சாவாது, அதை யாரும் சாகடிக்கவும் முடியாது என்று நமது தலைவர் உத்தம தலைவர் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்.
இதையடுத்து பேசிய துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், கட்சியில் இருக்கும் நபர்கள் அவரவர் பணியை செய்யாமல் இருப்பது கூட துரோகம்தான் என்பதை உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஒரு 500 உறுப்பினர்களை கட்டாயமாக சேர்க்கணும். நீங்கள் ஒரு கிளை செயலர் இருக்கீங்க, ஒரு கிளை செயலருக்கு உண்டான பொறுப்பை நீங்கள் செய்யலை அப்படின்னா, நீங்கள் கட்சியில் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, மாநில பொறுப்பில் இருந்தாலும் சரி, மாவட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, உங்கள் பொறுப்புக்கு உண்டான பணியை நீங்கள் செய்யலை அப்படின்னா அதுக்கு கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம். ஒருத்தர் வந்து தேர்தல் நேரத்தில் பணத்தை எடுத்து ஓடிட்டாரு, அவர் மிகப்பெரிய துரோகி, அதெல்லாம் செகண்டரி. அது மட்டும் துரோகம் கிடையாது. கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு பொறுப்பை வாங்கிக்கிட்டு அந்த பொறுப்புக்குண்டான பணியை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து துரோகிகள். நீங்கள் தெளிவாக சிந்திச்சு பார்த்துக்கணும். கட்சிக்கு துரோகம் செய்ய போகிறோமா இல்லை கட்சிக்கு வந்து வளர்க்க போகிறோமான்றதை சிந்திச்சு அது போக அதுக்கேற்ற போல் நீங்கள் வந்து செயல்படணும். ஒரு ஒரு மாவட்ட தலைவர்களும் அணிகளை உருவாக்கணும். அணிகள் என்பது ரொம்ப முக்கியமானது. அணிகள் இல்லாமல் கட்சியினுடைய கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கவே முடியாது.
இந்த கூட்டத்தில் உயர்மட்ட குழு நிர்வாகிகளான இந்திய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளர் டாக்டர் சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் நெல்லை ஜீவா, இந்திய ஜனநாயக கட்சியின் செய்தி ஊடகம் மற்றும் விளம்பர பிரிவு செயலாளர் முத்தமிழ் செல்வன், இந்திய ஜனநாயக கட்சியின் போராட்டக் குழு செயலாளர் சிமியோன் சேவியர் ராஜ், இந்திய ஜனநாயக கட்சியின் தொழில்நுட்ப அணி செயலாளர் ரமேஷ், இந்திய ஜனநாயக கட்சியின் அமைப்பு செயலாளர் இருதயராஜ், வழக்கறிஞர் அணி செயலாளர் KR Balaji, இந்திய ஜனநாயக கட்சியின் மகளிர் அணி துணை செயலாளர்கள் இளவரசி ஜெரோம் மற்றும் லீலாபாய், இந்திய ஜனநாயக கட்சியின் மக்கள் தொடர்பு அலுவலர் லதா மற்றும் IJK மாவட்ட தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.